திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் அருளிய நான்காம் திருமுறை திருஅதிகை வீரட்டானம். சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என் நாவில் மறந்து அறியேன், உழந்தார் தலையில் பழிகொண்டு உழல்வாய், உடலுள் உறுசூளை தவிர்த்து அருளாய், அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் அருளிய நான்காம் திருமுறை திருஅதிகை வீரட்டானம். சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என் நாவில் மறந்து அறியேன், உழந்தார் தலையில் பழிகொண்டு உழல்வாய், உடலுள் உறுசூளை தவிர்த்து அருளாய், அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உறை அம்மானே.